இடத்துல உட்காந்து எழுந்திரிக்க முடியாது.
என்ன பண்ணுறதுண்ணா?
ஏன் இவ்வளோ பொடிசா போட்டிருக்கீங்க இதெல்லாம்?
இன்னும் இன்னொரு குண்டா கொண்டாங்க.
ஏம்மா ஏம்மா நான் வருமா
இது எல்லாமே போட்டு தான் ஆகணும். இன்னொரு குண்டா எடுத்தானே சீக்கிரம் வாணியம்மா, வேகமாக வாணி.
எவ்வளோ? ஒரு கிலோவா ஒன்றரை கிலோவா?
கால் கிலோ தானே.
அப்படியே ஆஞ்சி தரத்தில் வைங்க, அப்படியே அள்ளிக்கிறேன். ஆ அதுதான். என்ன இவ்வளோ போகுது மண்டையெல்லாம்?
மண்டையா வைக்கவா? மண்டையை எடுத்துட்டு மண்டையில் ஒன்றும் இருக்காது. வறுத்தாக்கா மண்டையும் போட்டுருங்க, ஓகேவா?
அப்படியே போடுங்க. அது எடுத்துட்டு அப்புறம் என்ன இருக்குது?
இல்லை, நான் என்னை பற்றி ஒன்றும் இல்லை, போட்டுத்தரேன். ஆனால் வறுக்க அதையும் போடுவாங்க தான்.
லேம்பெல்லாம் போயிடும்.
சிலாம்பு அதிகம் இருக்காதுண்ணா.
ஸ்லாம்பே இல்லை அதில். அது வந்ததெல்லாம் ஸ்லாம்பே இருக்காது.
இந்தாருண்ணே, அவ்வளோதாண்ணா. இதில் வேறு வேலையே இல்லைண்ணே.
இல்லை கொஞ்சம் போட்டால் என்ன அப்படியே பவுனு மாதிரி போட்டிருப்பீங்களே.
அண்ணி போட்டிருக்கண்ணே.
ஆமாம்.
முதுகுல போட்டான்னு வச்சுக்கோ.
ம், வேலைக்கு போகிறேண்ணே. ஆ ஆ வேலை இல்லையா?
மீனி கழிச்சிட்டு போ டேடியா.
யாரா?
கெண்டை மீன் எவ்வளவு?
யாரியா? நூற்றி நூற்றி அறுபது ரூபாண்ணே.
ம்.
இது மாதிரி மீனாக இருக்கணும்.
அதான் பொறுக்கி
ம் நீ
இதே ஆ இதே மாதிரி இருக்கணும்.
எடுக்கலையா? நல்ல மீனை வச்சுப்புட்டு நொந்த மீனை அள்ளிருக்கீங்க.
இல்லை சொல்கிறேன், எல்லாமே ஒரே மீன் தானே. ஆனால் அந்த சைஸ் சொல்கிறேன், அந்த சைஸ் இருக்கணும்னு சொல்கிறேன்.
உன் வாயாலே வடை சுட்டுருவாடா.
நீனே சொல்லிவிட்டு நீனே திட்டாங்கிட்டு கிடக்குற.
நானே திட்டு வாங்கிக்கிறேன். அதுதான் தம்பி உண்மை. அதுதான். சரிடா தம்பி, நீ கொடுத்துட்டு போடா, நான் பார்த்துக்கிறேன்டான்னு அந்த வார்த்தை வரல பாரு.
ஒரு நாள் போச்சுன்னா குழம்பு வச்சு கொடுக்க சொல்லுவாடா.
ஆமாண்ணா, உண்மை தானே.
நீங்கள் வைக்கிற குழம்புல யார் திம்பா?
எனக்கு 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 எடுக்க முடியல தம்பி, நீ எடுத்து கொடுத்துட்டு போங்கிறாங்க.
ஆனால் அங்கே என் மாவ வீட்டில் வாங்கினா நல்லா இருக்கும் இந்த மீன்.
இது தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக வந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம், அதான் ஃப்ரெஷ்ஷாக தான் வராங்க எல்லாம்.
நீ உடனே வரும்.
அங்கே பிடிச்ச
அங்கே பிடிச்ச இடத்துலையும் இங்கே ஐஸ் போட்டு வரதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல நீ.
ஆ ஐஸ் போட்டு தான் வரும்.
ம் ஆஹா, அதை தான் சொல்கிறேன்.
இவ்வளோ டேமேஜ் வராது, நல்லா வந்துடும். கலரே மாறாமல் வரும்.
அது இதுக்கு இது வேறு கலரு, நகரையில் இது ஒரு கலரு.
ம், தெரியும் தெரியும்,
ஆமாம், ஆனால் கலர் தப்பா அப்படி இருக்கும் இந்த மீன். டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும்.
நல்லா இல்லை நல்லா இருக்கும். நாளைக்கு நீ வர முடியாது இந்த பக்கம்.
சாப்பிட்டு சொல்ல, என்னையோட ஓடுறவனா
நல்லா இருக்கும்.
சும்மா ஏமாத்தி
நல்லா இல்லைன்னா அம்மா வாங்குமா இதா? எனக்கு வேணாம், நீ கிளம்புன்னு வரும்.
நல்லா இல்லைன்னா நீனாச்சு எங்கள் அம்மா ஆச்சு. நான் ஆசைப்பட்டு சரி மீன் திங்கலாமே கெண்டை மீன் திங்கலாமேன்ட்டு சொன்னேன். நீ தான் வேணாம் வேணாம் காசு இல்லை, நானே அவங்கள வாங்க சொன்னேன்.
ஒன்று வாங்க,
காசு இல்லாமல் என்ன வீட்டில் கிடக்குறேன், என்ன என்ன வாங்க என்ன வாங்குங்கிற காசுக்கு நான் எங்கே போவோம்?
இதெல்லாம் ஒரு மீன் எடுத்து போட்டிருக்கீங்க.
ம்
அது அது உனக்கு நேரம் மறைச்சிக்கிறான் பாரு மீன் எடுக்கும்போது.
நான் கையை வைக்கல. அதான் அவ்வளோ மீன் பெரிய மீன் இருக்கு. நான் இது சட்னி அரைக்கணுமே அப்படின்னு நினச்சி நான் கையை வைக்கல.
ஆமாம், நான் மறைச்சிக்கிறேன். ஒன்று ஒன்றுமே உங்களுக்கு தெரியாதுல்ல.
இதெல்லாம் வெட்டி கொடுக்குறது யாரு?
நான் ஒரு வேலை வைக்கணுமா, நீங்கள் வெட்டி கொடுத்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை முடிஞ்சிட்டு.
போ.
இதெல்லாம் வெட்டினா விற்க போகிறதா இல்லையா?
ரெண்டு மீன் போடணும். நான் ஆஞ்சிக்கிறேன் அதை.
ஒன்று போட்டிருக்கண்ணே. அண்ணே இதை சரிண்ணே, இதை அப்படியே கொஞ்சம் கொ கொச்சிக்காம வாய்க்கால கொட்டிருங்க.
இல்லை நான் பார்க்கல, போடலை.
கொச்சிக்காதண்ணே.